அனுமான் சீதாதேவியிடம் ராமன் கொடுத்தனுப்பிய கணையாழியை கொடுத்துவிட்டு தொழுது நின்ற காட்சி வரை சென்ற பதிவில் நாம் பார்த்தோம். அடுத்து என்னவெல்லாம் நிகழ்ந்தது என்பவற்றை பற்றி பார்த்து விடுவோம் வாருங்கள். இப்போது சீதை கணையாழியை கண்ட இன்ப பரவசத்தில் ஆழ்ந்திருந்தாள். தன் எதிரே நின்ற தூதுவனை மிகுந்த பாசமுடன் பார்க்கத் தொடங்கினாள். இப்போது அனுமான் சீதாதேவியிடம் கூறினான், நான் தாங்கள் இருக்கும் இடத்தை சென்று ராமனிடம் கூறியவுடன் ராமன் சுக்ரீவனின் படையோடு இங்கே வந்து ராவணனை தோற்கடித்து தங்களை மீட்டு கொண்டு செல்வார் என்பது உறுதி. சீதாதேவிக்கு தற்போது ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. அதாவது, இன்னும் 2 மாதங்கள் தான் நான் உயிரோடு வாழ்வேன். அதற்குள்ளாக ராமபிரான் இந்த வானர படையோடு கடல் கடந்து வந்து தன்னை எப்படி மீட்டு கொண்டு செல்ல முடியும் என்ற சந்தேகத்தோடு அனுமனை அவள் பார்த்தாள். இதனை புரிந்து கொண்ட அனுமான் தன்னுடைய சிறிய உருவத்திலிருந்து தன்னுடைய உருவத்தை மிகவும் பெரிதாக்கினான். இதை கண்டு சீதாதேவி அதிசயித்து நின்றுவிட்டாள். என்னை போல பயங்கர பெரிய உருவம் கொண்ட வானர வீரர்கள் நூற்றுக்கணக்காக எங்களுடைய படையில் இருக்கிறார்கள். ஆதலால் அவர்களின் துணை கொண்டு ராமபிரான் இங்கே வந்து தங்களை எளிதாக மீட்டு கொண்டு சென்று விடலாம். ஆதலால் தாங்கள் பயப்படாமல் நிம்மதியாக இங்கே இருக்கலாம். இல்லையெனில் நீங்கள் சம்மதிப்பீர்களானால் தங்களை என்னுடைய தோளில் சுமந்து கொண்டு ஒரு நொடியில் ராமபிரானிடம் கொண்டு சென்று விடலாம் என்றும் ஒரு யோசனையை அனுமன் கூறினான். அனுமன் கூறியதை கேட்ட சீதாதேவி, ராமபிரான் வந்து என்னை மீட்டு கொண்டு செல்வதுதான் சரியானது என்று கூறி அனுமன் கூறியதை மறுத்துவிட்டாள். சீதையின் இந்த உயர்ந்த பண்பை அனுமான் மனதிற்குள் பாராட்டி கொண்டான். பின்பு சீதையிடம், தாயே, தங்களை நான் தரிசித்ததற்கு அடையாளமாக ஏதாவது ஒரு பொருளை என்னிடம் தந்துவிட வேண்டும். அதனை நான் ராமபிரானிடம் ஒப்படைத்து விடுவேன் என்று பணிவன்புடன் அனுமன் கேட்டான். இப்போது சீதாதேவி முன்பு நடந்த நிகழ்ச்சி ஒன்றை குறித்து கூறத் தொடங்கினாள். நானும் ராமபிரானும் சித்திரகூடத்தில் தங்கியிருந்த போது அசுரன் ஒருவன் காகத்தின் உருவத்தை எடுத்துக்கொண்டு வந்து என்னை துன்புறுத்தி கொத்தத் தொடங்கினான். அவன் கொத்தியதால் இரத்தம் வரத் தொடங்கியது. இதனை கண்ட ராமபிரான் ராமபாணத்தை அவன் மீது எய்துவிட்டார். அவன் அந்த ராமபாணத்திற்கு பயந்து ஓடத் தொடங்கினான். பின்பு அவன் அந்த ராமபாணத்திலிருந்து தப்பிக்க முடியாமல் மீண்டும் ராமனின் பாதங்களில் வந்து சரணடைந்தான்.
அவன் இந்திரனின் மகன் ஜெயந்தன் என்பவன். ராமனின் ராமபாணம் காக்கை உருவில் இருந்த அவனுடைய ஒரு கண்ணை பறித்து விட்டது. இந்த நிகழ்ச்சியை நீ ராமனிடம் சென்று கூறினால் ராமன் நீ என்னை சந்தித்ததை புரிந்து கொள்வார் என்று கூறிவிட்டு தான் அதுவரை மறைத்து வைத்திருந்த தலையில் சூடக்கூடிய சூடாமணி என்ற அணிகலனை எடுத்து அனுமனின் கையில் கொடுத்தாள் சீதை. அனுமன் இப்போது பயபக்தியோடு அந்த பவித்திரமான சூடாமணியை வாங்கி கொண்டு சீதையை 3 முறை வலம் வந்து வணங்கிவிட்டு செல்வதற்கு ஆயத்தமாக அங்கே நின்றான். வழியில் உனக்கு தடைகள் ஏதும் ஏற்படாது, நீ ராமபிரானை சென்றடைவாய் என்று ஆசி வழங்கிவிட்டு வழி அனுப்பினாள் சீதை. தான் வந்த காரியம் நிறைவேறியதால் அனுமான் மட்டில்லாத மகிழ்ச்சி அடைந்தான். பின்பு அங்கிருந்து கிளம்பிய அனுமான் சீதையை துன்புறுத்திய ராவணனுக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும் என்று மனதிற்குள் தீர்மானித்துக் கொண்டான். ஆதலால் கண்ணில் தென்பட்ட மரங்களையெல்லாம் பிழுது எறிந்தான். முன்னால் தென்பட்ட கோபுரங்களையும் மாட மாளிகைகளையும் எல்லாம் தகர்த்தெறிந்தான். அனுமன் செய்த அட்டூழியங்களைக் கண்டு அரக்கர்களும் அரக்கிகளும் பயந்து ஓடினர். பருத்த குரங்கு ஒன்று அட்டூழியங்கள் செய்து கொண்டிருக்கிறது என்று அவர்கள் ராவணனிடம் போய் முறையிட்டனர். அனுமனை கொல்வதற்கு ராவணன் ஆணையிட்டான். ஆனால் அனுமனை கொல்வதற்கு சென்ற அனைத்து அரக்கர்களையும் ஒரு நொடி பொழுதில் அனுமன் கொன்று குவித்து விட்டான். அங்கே கூடியிருந்த மக்களிடம், நான் சுக்ரீவனின் தூதுவன் அனுமன். ராமபிரான் எங்களுடைய படையுடன் இங்கே வந்து ராவணனை தோற்கடித்து சீதையை மீட்டு கொண்டு செல்வார் என்று பிரகடனப்படுத்தினான் அனுமன். இப்போது ஜம்புமாலி என்ற அரக்கன் அங்கே வந்தான். அவனுக்கும் அனுமனுக்கும் இடையே போர் நடந்தது. ஆனால் நொடிப்பொழுதில் அனுமன் அவனை கொன்றுவிட்டான். அடுத்து மந்திரிமார்களுடைய புத்திரர்கள் 7 பேர் அங்கே போருக்கு வந்தனர். 7 பேரையும் அனுமன் கொன்று குவித்து விட்டான். இந்த செய்தி ராவணனுக்கு எட்டியது. வந்திருப்பது சாமானிய குரங்கு அல்ல என்று ராவணன் புரிந்து கொண்டான். அடுத்ததாக ராவணனுடைய இரண்டாவது மகனான அக்ஷன் என்பவன் அனுமனுடன் போரிட வந்தான். அவனுடைய போர் திறமையைக் கண்டு அனுமன் வியந்தான். இறுதியில் அவனை கொன்றுவிட வேண்டிய நிர்பந்தம் அனுமனுக்கு ஏற்பட்டதால் அவனை கொன்றான். ராவணன் மகன் இறந்த செய்தியை கேட்டு பெரிதாக கவலை கொள்ளவில்லை. அவன் தன்னுடைய மூத்த மகனான இந்திரஜித்தை போருக்கு அனுப்பி வைத்தான். இப்போது இந்திரஜித் போரை துவக்கினான். தன்னிடமுள்ள மந்திர அஸ்திரங்களை எல்லாம் ஒவ்வொன்றாக அனுமனை நோக்கி எய்யத் தொடங்கினான். ஆனால் அனுமன் எல்லா அஸ்திரங்களையும் இல்லாமையாக்கிவிட்டான்.
ஏனெனில் அஸ்திரங்கள் ஒன்றும் அனுமனை தீண்டாது என்ற வரம் பெற்றவன் அனுமன். இறுதியில் இதனை புரிந்து கொண்ட இந்திரஜித் பிரம்மாஸ்திரத்தை கடைசியில் எய்துவிட்டான். பிரம்மாஸ்திரம் தன்னை ஒன்றும் செய்யாது என்று பிரம்மதேவன் வரமளித்திருப்பது அனுமனுக்கு நன்றாக தெரியும். இருந்த போதிலும் பிரம்மாஸ்திரத்திற்கு மதிப்பளித்து பிரம்மாஸ்திரத்திற்கு கட்டுப்படுவது போன்று அனுமன் அங்கே காட்டிக்கொண்டார். இப்போது அரக்கர்கள் தவறு ஒன்றை செய்தனர். அதாவது கயறு கொண்டு அனுமனை கட்டினர். கட்டப்பட்டதால் அந்த பிரம்மாஸ்திரம் அனுமனிடமிருந்து விடுபட்டது. ஆனால் அரக்கர்கள் இதை அறியவில்லை. அனுமான் எப்படியாவது ராவணனை சந்தித்து விட வேண்டும் என்ற எண்ணத்தில் அமைதியாக கட்டுண்டவன் போல கிடந்தான். இப்போது மூன்றாம் முறையாக ராவணனை பார்க்கிறான் அனுமன். முதல் முறை ராவணன் பள்ளியறையில் தூங்கிக் கொண்டிருந்த போது பார்த்தான். இரண்டாவதாக அசோகவனத்தில் பார்த்தான். மூன்றாவதாக இப்போது அரசவையில் அவன் அரியணையில் வீற்றிருப்பதை பார்க்கிறான். எனவே தன்னுடைய வாலை ராவணனின் அரியணைக்கு நிகராக சுற்றி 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 பெரிய மேடை போன்று அமைத்து கொண்டு அதன் மேலே கம்பீரமாக அமர்ந்தான் அனுமன். இதனை கண்டு மிகுந்த கோபமடைந்த ராவணன் தன்னுடைய மந்திரியான பிரகஸ்தனிடம், இந்த குரங்கு எங்கிருந்து வந்திருக்கிறது? இந்த குரங்கு இங்கே வருவதற்கான காரணம் என்ன? இந்த ஜந்து ஏன் அசோகவனத்தை அழித்தது? ஏன் அரக்கர்களை எல்லாம் கொன்றது? யாரும் எட்ட முடியாத இடத்தை இந்த குரங்கு எப்படி எட்டியது போன்ற கேள்விகளை கேட்குமாறு தன்னுடைய மந்திரிக்கு ஆணை பிறப்பித்தான் ராவணன். அதற்கு அனுமன் கூறியதாவது, நான் இந்திரனுக்கோ வருணனுக்கோ குபேரனுக்கோ விஷ்ணுவுக்கோ தூதனாக இங்கே வரவில்லை. நான் வெறும் குரங்குதான். நான் தங்களை சந்திப்பதற்காக வேண்டித்தான் அசோகவனத்தை அழித்தேன். என்னை கொல்ல வந்த அரக்கர்களைத்தான் நானும் கொன்றேன். என்னை ஒரு அஸ்திரமும் ஒன்றும் செய்ய முடியாது, பிரம்மாஸ்திரமும் என்னை ஒன்றும் செய்ய முடியாது என்ற வரத்தை பெற்றவன் நான். தங்களிடம் சிலவற்றை கூறிவிட்டு செல்லலாம் என்றுதான் இங்கே வந்திருக்கிறேன். உன்னிடம் கூற வேண்டிய செய்தி ஒன்று என்னிடம் உள்ளது. நான் சுக்ரீவனின் மந்திரிகளில் ஒருவனான அனுமன். நீ உன்னுடைய அதர்ம செயல்களால் அழிந்துபட்டு போகப் போகிறாய். சீதையை கடத்தி கொண்டு வந்து நீ பெரிய ஒரு தவறை செய்துவிட்டாய். ராமனுடைய பாணத்தால் வாலி இறந்தது போல ராமன் உன்னையும் கொன்றுவிட்டு சீதையை மீட்டு கொண்டு சென்று விடுவார். ஆதலால் சீதையை நீ ராமனிடம் ஒப்படைத்துவிட்டு மன்னிப்பு கேட்டுக்கொள் என்று அனுமன் கூறியதை கேட்டு கண்கள் சிவக்க மிகவும் கோபமடைந்த ராவணன் கத்தத் தொடங்கினான். அந்த குரங்கை உடனே வெட்டி சாய்த்து விட வேண்டும் என்று ராவணன் ஆணை பிறப்பித்தான். இதனை கண்ட இளைய சகோதரனான விபீஷணன் தூதனை ஒருபோதும் கொல்லக்கூடாது என்று சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ளது. ஆதலால் தூதனை கொல்வது நியாயமல்ல என்று எடுத்துரைத்தான். சகோதரன் கூறியதை ராவணன் ஏற்றுக்கொண்டான். இந்த குரங்கை இப்படியே விட்டுவிடக்கூடாது என்று ராவணன் தீர்மானித்து கொண்டான். ஆதலால் இந்த குரங்கின் வாலில் தீ வைத்து நகரம் முழுவதும் இந்த குரங்கை இழுத்து கொண்டு செல்லுங்கள் என்று ராவணன் கட்டளையிட்டான். இந்த செய்தியானது சீதாதேவியின் காதுகளுக்கும் எட்டியது. அப்போது சீதாதேவி தன்னுடைய தலைவனால் அனுப்பப்பட்ட இந்த தூதனுக்கு ஒரு தீங்கும் வரக்கூடாது என்று மனதில் பிரார்த்தித்து கொண்டாள். அவளுடைய பிரார்த்தனையின் பலனாக அனுமனுக்கு வாலில் எரிந்து கொண்டிருந்த தீயினால் ஒரு தீங்கும் ஏற்படவில்லை. அவனை நகரத்தில் இழுத்து சென்று கொண்டிருந்த போது அனுமன் சட்டென்று தன்னுடைய உருவத்தை மிக பெரியதாக ஆக்கி கொண்டு அங்கிருந்து தாவி குதித்தான். அவன் எதிரே தென்பட்ட மாளிகையில் தாவி குதித்து அங்கே தீ மூட்டினான். அவன் அங்கே தென்பட்ட எல்லா மாளிகைகளிலும் கோபுரங்களிலும் தாவி ஏறினான். ஆதலால் அனைத்து இடங்களிலும் தீ பற்றி எரிந்தது. அந்த பட்டணமே தீக்கு இரையாகி கொண்டிருந்தது. இப்படி இலங்கையை எரித்து தள்ளிய அனுமன் இறுதியில் கடலில் குதித்து தன்னுடைய தீயை அணைத்து கொண்டு நீராடினான். பின்பு வெளியே வந்த அனுமன் நினைத்தான், ஒருவேளை இந்த தீயில் சீதை எரிந்து போயிருப்பாளோ என்று அவனுக்கு சந்தேகம் ஏற்பட்டதால் அவன் மீண்டும் அசோகவனத்திற்கு சென்று சீதாதேவியை தரிசித்துவிட்டு அங்கிருந்து விடைபெற்று சென்றான். பின்பு அவன் அங்கிருந்து பறந்து மகேந்திர மலை உச்சியை வந்தடைந்தான். அங்கே அனுமனை காத்து நின்று கொண்டிருந்த வானரங்கள் அனுமனை கண்டவுடன் ஆறாவாரத்துடன் மகிழ்ச்சியில் திளைத்தனர். அவர்கள் உரத்த குரலில் ஓசை எழுப்பி அனுமனை வரவேற்றனர். சீதையை கண்டுபிடித்த செய்திகளையெல்லாம் அனுமன் கூறியதை கேட்ட அங்கே வயதில் மூத்த ஜாம்பவான் என்ற வானரமும் மற்ற வானரங்களும் அங்கிருந்து இந்த விவரங்களை ராமனுக்கு தெரிவிப்பதற்காக அனைவரும் புறப்பட்டனர். ஆறாவாரத்துடன் அங்கிருந்து புறப்பட்ட வானரங்கள் வழியில் சுக்ரீவனின் சித்தப்பாவாகிய ததிமுகன் என்பவனது பூங்காவனத்திற்குள்ளே அத்துமீறி நுழைந்தனர். அங்கே கண்ணில் தென்பட்ட காய்கனிகளையும் தேன் வகைகளையும் பருகிவிட்டு அந்த பூங்காவனத்தை நாசமாக்கினர். அதனால் ததிமுகன் விரைந்து சென்று சுக்ரீவனிடம் இதை தெரிவித்தான். அப்போது சுக்ரீவன் யூகித்து கொண்டான், அனுமான் கண்டிப்பாக சீதாதேவியை கண்டுபிடித்திருப்பாள், ஆதலால் தான் வானரங்கள் மகிழ்ச்சியுடன் வந்து கொண்டிருக்கிறது என்று அவன் தெரிந்து கொண்டான். அந்த வேளையில் அனுமனும் அனைத்து வானரங்களும் அங்கு வந்து சேர்ந்தன. கற்புக்கு அரசியாகிய சீதாதேவியை நான் கண்டுபிடித்து விட்டேன்.
புனிதத்தின் அடையாளமாக அவள் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். ராவணன் அவளை சிறைபிடித்து வைத்திருந்த போதிலும் சதா நேரமும் தங்களையே தியானித்து கொண்டு சீதை அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறாள் என்று அனுமன் பணிவோடு கூறிவிட்டு சீதை கொடுத்தனுப்பிய அடையாள சின்னமாகிய சூடாமணியை எடுத்து ராமனின் கைகளில் கொடுத்தார். பின்பு சீதை கூறி அனுப்பிய அந்த காகத்தின் கதையையும் அவன் எடுத்துரைத்தான். இவற்றையெல்லாம் கேட்ட ராமனின் முகத்தில் மகிழ்ச்சியும் துக்கமும் தாண்டவமாடியது. கண்களில் கண்ணீர் சுரந்தது. இப்போது ராமபிரான் அனுமானை அணைத்து கொண்டார். இப்படி இந்த சுந்தரகாண்டம் முழுவதும் அனுமனின் பராக்கிரமங்கள் நிறைந்து காணப்படுவதால் தான் அனுமனின் பெயரான சுந்தரன் என்ற பெயரிலேயே இந்த காண்டத்தை சுந்தரகாண்டம் என்று வால்மீகி அமைத்து சிறப்பித்துள்ளார். இந்த சுந்தரகாண்டத்தை தினமும் வீட்டில் ஒலிக்க விட்டால் வீட்டில் பல நன்மைகளும் நடக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆதலால் தினமும் இந்த சுந்தரகாண்டத்தை கேளுங்கள். அனுமனின் அருளை நீங்கள் பெறலாம். அடுத்ததாக உள்ளது யுத்த காண்டம். அதை உடனே நான் போட போகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் உற்றார் உறவினர் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அனுப்பி கொடுங்க. லைக் பண்ணுங்க. நன்றி. தொடரும்.